கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு பாருங்க ஓஹோன்னு இருக்கும். ராசியும் ராசிநாதனும் குருவின் பார்வையில் இருக்கிறாங்க. சந்திரன் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு நாலு, அதாவது மூன்று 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 இடங்கள்ல மிகப்பெரிய நல்ல அளவில் இருக்கிறார். பொதுவாகவே ராசியோ ராசிநாதனோ ரெண்டு பேர்ல ஒருத்தர் வந்து குருவின் பார்வையில் இருந்தாலே அந்த ராசிக்காரர்களுக்கு பெரிய கஷ்டங்கள் இருக்காது. இப்போ கன்னிராசிக்காரர்கள் உங்களுக்கு வந்து ராசியும் குருவின் பார்வையில் இருக்கு, ராசிநாதனும் குருவின் பார்வையில இந்த வாரத்திலிருந்து மாறுகிறார். ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல தன்னுடைய நண்பரான சூரியனோடு இருக்கிறார். ஆக தசாபுக்திகள் நன்றாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குமேயானால் கோடிகளை லட்சங்களை ஆயிரங்களை அவரவருடைய சக்திக்கேற்ப வசூல் சம்பாதிக்கின்ற நல்ல ஒரு வாரமாகத்தாங்க இந்த வாரம் இருக்கு. ஆனா அப்படி இருந்தா நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேனுங்க ஐயா அப்படின்னு சொல்றவங்களுக்கு பெரிய கஷ்டங்கள்ல இருந்து ஜஸ்ட் ரிலீஃப் ஆகி சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஓரளவுக்கு ஒரு மன திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு நல்ல வாரமாக தாங்க இந்த வாரம் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு யோகம் தரக்கூடிய கிரகங்கள் நல்ல வலுவாகவே இருக்கின்றன. ஆகவே பிரச்சனைகள் இருக்கும், யாருக்கு தான் பிரச்சனைகள் இல்லை. ஆனா அந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய மனோதைரியமும் பக்கபலமும் உறவுகள் நட்புகள் போன்றவைகளிடம் ஒரு ஆதரவான ஒரு போக்கும் இருக்கக்கூடிய யோக வாரமாக இந்த வாரம் இருக்கு. ரெண்டாம் இடத்துல சந்திரன் வலுத்திருக்கிறதுனால பணவரவுகள் கிடைக்கும். அதற்கடுத்து வார மத்தியில அவர் மூன்றாம் இடத்திற்கு மாறப்போகிறார். மூன்றாம் இடத்துல மாறப்போகிறது யாருடைய உதவியும் இன்றி நீங்களே வந்து முயற்சி செய்து அந்த முயற்சியை பலிக்க வைக்கக்கூடிய தன்மை. வாய்ப்புகள் கிடைக்காதவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, தொழிலையோ உங்க பர்சனல் லைஃப்லையோ ஒரு காதலாக இருக்கலாம், ஒரு ஒரு ஒருத்தரை விரும்பலாம், அல்லது ஒரு தொழில் அமைக்க விரும்பலாம். இந்த மாதிரியான ஒரு பர்சனல் லைஃப் அல்லது கேரியர் லைஃப் எல்லாத்துலேயுமே ஒரு வாய்ப்புகள் கிடைத்து அந்த வாய்ப்புகளை அப்படியே கன்னிராசிக்காரர்கள் நல்ல விதமாக உபயோகப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சுப வாரமாகவே இந்த வாரம் இருக்குங்க. பெண்களுக்கு ரொம்ப பெரிய ரிலீஸ் இருக்கும். இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு வேலை செய்கின்ற இடங்களில் கடந்த காலங்களில் எழுந்து வந்த இடர்பாடுகள் இடைஞ்சல்கள் அத்தனையும் பெண்களுக்கு தீரக்கூடிய ஒரு நல்ல அம்சமான புத்திசாலித்தனத்தை உபயோகப்படுத்திக் கொள்ளக்கூடிய யோக வாரம் தாங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.